அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம Iniyaval Urchagam சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆடி மாதத்தில் ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்கள் இருக்குது. ஆடி மாதம் பார்த்திங்களா அம்மனுக்குரிய ஒரு மாதம். இந்த அற்புதமான ஆடி மாதத்தில் வரும் மிக முக்கியமான வழிபாட்டு நாட்களில் ஒன்று தான் வரலட்சுமி விரதம். சுமங்கலி பெண்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கோம். இந்த நாளில் தான் மகாலட்சுமியோட மனம் மகிழும்படி வீட்டில் பூஜைகள் செஞ்சு வழிபட்ட வாழ்வில் மங்களங்கள் நிறையும். மகாலட்சுமியோட அருளால் நினைத்த காரியங்கள் அனைத்துமே கைகூடும். இந்த ஆண்டு பார்த்திங்களா வரலட்சுமி விரதம் எந்த நாளில் வருது, இந்த அற்புதம் வாய்ந்த வரலட்சுமி விரத நாளில் நம்ம எப்படி வழிபட வேண்டும், எந்த முறையில் வழிபட்டால் மகாலட்சுமியோட முழு அருளுமே நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவின் மூலமாக நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வரலட்சுமி விரதம் அப்படின்னா என்ன? வரலட்சுமி பூஜை அப்படிங்கிறது லட்சுமி தேவியை வழிபடும் ஒரு முக்கியமான விரதமாகும். இது பார்த்திங்களா ஆடி மாத பௌர்ணமிக்கு முன் வரும் வெள்ளிக்கிழமையில கொண்டாடப்படும். இந்த பூஜையை பெண்கள் பார்த்திங்களா தங்களோட கணவன்மார்களோட நீண்ட ஆயுளுக்காகவும் குடும்பத்தில் மகிழ்ச்சி மற்றும் செல்வத்துக்காகவும் வழிபடுறாங்க. மேலுமே இது வழிபடுறதுனால நம்மளுடைய வீட்டில் இருக்கும் கஷ்டங்கள் அனைத்துமே தீர்ந்து எப்போதுமே மகிழ்ச்சியாக இருக்க இது ரொம்பவும் உதவியாக இருக்குன்னு சொல்லப்படுது. வரலட்சுமி விரதம் அப்படிங்கிறது மிகவும் சக்தி வாய்ந்த விரதமாக சொல்லப்படுது. மேலுமே இது செல்வங்களுக்கு அதிபதியான மகாலட்சுமியை வழிபடுவதற்குரிய ஒரு அற்புதமான நாளாகவும், தன்னை வேண்டவங்களுக்கு கேட்கும் வரங்களை எல்லாமே தரும் லட்சுமி அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு வரலட்சுமி விரதம் என்று பெயர் வந்ததாக சொல்லப்படுது. மேலுமே குடும்ப நலன், கணவரோட ஆயுள், மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கை, செல்வ வளம், சுபிட்சம், குழந்தைகள் மற்றும் கணவரோட ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, நிம்மதியான ஒரு வாழ்க்கை ஆகியவற்றுடன் நிறைவாக வாழ்க்கை வேண்டி பெண்கள் பார்த்திங்களா இந்த நாளில் விரதம் இருந்து மகாலட்சுமியை முழு மனதோடு வீட்டிற்கு அழைத்து பூஜைகள் செஞ்சு வழிபட்டு மகாலட்சுமியோட அருளையும் ஆசியையும் பெறுவதற்கான அற்புதமான நாளாக வரலட்சுமி விரதம் கருதப்படுகிறது. மேலுமே வரலட்சுமி நோன்பு, மாங்கல்ய நோன்பு, சுமங்கலி விரதம் என்பது உள்ளிட்ட பல பெயர்களோட மக்கள் பார்த்திங்களா சொல்லப்படுறாங்க. வரலட்சுமி விரதம் இருந்து வழிபட்டாலே அஷ்டலட்சுமிகள் எனப்படும் 8 லட்சுமிகளோட அருளானது முழுமையாக கிடைக்கும். வரலட்சுமி விரதம் இருந்து வழிபட்டாலே அஸ்வமேத யாகம் நடத்தியதற்கு இணையான பலனானது நமக்கு கிடைக்கும். இந்த நாளில் பார்த்தீங்கன்னா திருமணமான பெண்கள் மட்டும் இல்லாமல் திருமணம் ஆகாத பெண்களுமே நல்ல கணவர் அமைய வேண்டும் என மனதார நினைத்து வேண்டிக் கொண்டு நோன்பு கயிறு கட்டி கொண்டு விரதம் இருந்து மகாலட்சுமியை வழிபடுவாங்க. ஆண்டுதோறுமே ஆடி மாதத்தில் வளர்ப்பிறையில் வரும் கடைசி வெள்ளிக்கிழமையில வரலட்சுமி விரதம் கொண்டாடப்படுவது வழக்கம். மேலுமே இந்த நாளில் வழிபட்டாலே நினைத்தது எல்லாமே நடைபெறும். இந்த ஆண்டு பார்த்திங்களா 2025 ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதி வரலட்சுமி விரதமானது கொண்டாடப்பட உள்ளது. அதாவது பௌர்ணமிக்கு முன்பு வரும் வெள்ளிக்கிழமையில இந்த லட்சுமி பூஜையானது நடத்தப்பட இருக்கு.
இதனால் ஆகஸ்ட் 7ஆம் தேதியே வீட்டை சுத்தம் செஞ்சு பூஜைக்கு தேவையான பொருட்களை எல்லாமே தயார் செஞ்சு கொண்டு வைக்கணும். வரலட்சுமி விரதம் அன்னைக்கு சில கலசம் வைத்து வழிபடும் வழக்கமும் வைத்திருக்காங்க. மேலுமே சில பேர் பார்த்திங்கன்னா சாதாரணமாக மகாலட்சுமியோட படத்தை வைத்து மட்டும் பூஜை செஞ்சும் வழிபடுவாங்க. அன்றைய தினம் பார்த்திங்களா மகாலட்சுமியை வீட்டிற்கு அழைத்து மங்கள பொருட்கள் அனைத்துமே சமர்ப்பித்து பழங்கள் மற்றும் சர்க்கரை பொங்கல் நைவேத்தியமாக படைத்து வழிபடுவது சிறப்பு. மகாலட்சுமியோட 108 திருநாமங்களையும் சொல்லும் லட்சுமி அஷ்டோத்திர சத நாமாவளியை சொல்லியோ அல்லது ஸ்ரீ சுக்தம் பாராயணம் செஞ்சோ இந்த நாளில் அம்பிகையை வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அது மட்டும் இல்லாமல் சுமங்கலியை வீட்டிற்கு அழைத்து அவங்களுக்கு குங்குமம், மஞ்சள் பொருட்கள், தாம்பூலம் எல்லாமே நீங்கள் கொடுத்து வயதில் மூத்த சுமங்கலிகளோட கைகளால் நோன்பு கயிறு கட்டுக்கொண்டு அவங்ககிட்ட ஆசியும் பெறுவது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். வரலட்சுமி விரதம் இருந்தாலும் வீட்டில் மகாலட்சுமி பூஜை செஞ்சு வழிபட்டாலுமே அந்த வீட்டில் மகாலட்சுமியின் அருளானது முழுமையாக நிறைந்திருக்கும். வரலட்சுமி பூஜை அன்னைக்கு வீட்டில் லட்சுமிக்கு குங்குமம், வாசனை மலர்கள் எல்லாமே நீங்கள் அர்ச்சனை செஞ்சு வழிபடுவதும் விளக்கு பூஜை செஞ்சு வழிபடுவதுமே ரொம்ப ரொம்ப சிறப்பாகவும் சொல்லப்படுது. பொருளாதார சிக்கல்கள், கடன் பிரச்சனைகள் இருந்தால் கூட அது அனைத்துமே நீங்கிவிடும். வீட்டில் வழக்கமாக வரலட்சுமி விரதம் இருப்பவங்க மட்டும் இல்லாமல் புதிதாக வரலட்சுமி விரதம் இருக்க நினைப்பவர்களுமே இந்த விரதத்தை நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். இதனால் பார்த்தீங்களா மகாலட்சுமியோட அருளால் வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கு கிடைக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது. கண்டிப்பாக எல்லாருமே இந்த வரலட்சுமி விரதத்தை மிஸ் பண்ணிடாதீங்க. வரலட்சுமி விரதம் வெள்ளிக்கிழமை கொண்டாடப்படும் நிலையில் வரலட்சுமி நோன்பு இருக்கிறதுனால நமக்கு பல நன்மைகள் காத்திருக்கு. வரலட்சுமி எந்த வீட்டில் பெண்கள் வரலட்சுமி நோன்பு இருந்து முறைப்படி பூஜை செய்கிறாங்களோ அந்த வீட்டிற்கு பார்த்தீங்களா அன்னை மகாலட்சுமி வருவதாகவும் அருள் ஆசி அனைத்துமே வழங்குவார் என்பது ஐதீகமாகவும் சொல்லப்படுது. வரலட்சுமி விரத பூஜை நடத்தப்படும் வீடுகளில் மகாலட்சுமி ஆனவள் வாசம் செய்வாள். லட்சுமி வழிபட்டாலே நீண்ட ஆயுள், புகழ், செல்வம், உடல் நலம் உண்டாகும். வரலட்சுமி பூஜை செய்யும் போது நம்மளோட வீட்டிற்கு வரும் விருந்தினர்களை நாம் எப்படி உற்சாகமாக வரவேற்கிறோமோ அதே மாதிரி தாங்க வாசல்ல நின்று லட்சுமி பகவானையும் வழிபாடு செஞ்சு அழைக்க வேண்டும். மேலுமே வரலட்சுமி விரத பூஜை செஞ்சாலே உடனடியாக திருமண யோகமானது கைகூடுறதுக்கு நிறைய வாய்ப்புகளானது காத்திருக்கு. மேலுமே நீண்ட நாட்களாகவே திருமணம் ஆகாத பெண்கள் பார்த்திங்களா இந்த நாளில் நீங்கள் வழிபடுவது உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்கும். 16 வகை செல்வங்களுமே உங்களுக்கு கிடைக்க இது ரொம்பவும் உகந்ததாக சொல்லப்படுது. இந்த வழிபாடு 16 வகை செல்வத்தையுமே வழங்கக்கூடிய மகாலட்சுமி தேவியை நினைத்து இருப்பது வரலட்சுமி விரதம். திருமணமான பெண்கள் பூஜை செய்ய முடியும் வரைக்குமே சாப்பிடாம விரதத்தை கடைபிடிப்பாங்க. மங்களத்தையும் மாங்கல்ய பலத்தையுமே அளிக்கக்கூடிய இந்த விரதத்தை கன்னி பெண்களுமே திருமணமான சுமங்கலி பெண்களும் கடைபிடிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயமாகவும்.
சொல்லப்படுது. மேலுமே இந்த அற்புதம் வாய்ந்த வரலட்சுமி விரதத்தை நம்ம என்னென்ன சாப்பிடலாம்? வரலட்சுமி விரத பூஜைக்காக விரதம் இருப்பவங்க சில உணவுகளை மட்டும் சாப்பிடலாங்க. வாழைப்பழம் பார்த்திங்களா வலிமையை வளர்க்க மிகவும் உதவிகரமாக இருக்கும் ஒரு பழம். பொட்டாசியம் நிறைந்த வாழைப்பழத்தில் இயற்கை குளுக்கோஸ் இருக்குது. இது பார்த்திங்களா ஆற்றல் அளவை அதிகரிக்க உதவுகிறது. மேலுமே விரதம் இருப்பவங்க இதை தாராளமாக சாப்பிடலாம். விரதம் இருப்பவங்க ஒரு கப் பால் மட்டும் சாப்பிடலாம். இது பார்த்திங்களா தூய்மையானதாக சொல்லப்படுது. பால் சாப்பிடாதவங்க பழச்சாறுகளும் சாப்பிடலாம் அல்லது துளசி தீர்த்தமும் நீங்கள் சாப்பிடலாம். மேலுமே இந்த விரதம் இருந்து வழிபட்டாலே நினைத்தது எல்லாமே நடைபெறும். 9 முடிச்சு நோன்பு கயிறு. வரலட்சுமி பூஜை செய்யறதுக்கு முன்பாக விநாயகர் வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப அவசியமாகவும் சொல்லப்படுது. வரலட்சுமி பூஜையை மன நிறைவோடு செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலுமே 9 முடிச்சு இருக்கும் நோன்பு கயிறு அவசியம். அம்மனை பார்த்தீங்களா அலங்காரம் செஞ்ச உடனே முடிக்கயிறு தயாரிக்கும் போது 9 முடிச்சுகள் போட்டிருக்க வேணும். வெள்ளிக்கிழமை காலையில் பார்த்தீங்களா நல்ல நேரத்தில் தான் இந்த முடிச்சு போடுறது சிறப்பு. அஷ்டலட்சுமிகளுடன் வரலட்சுமியை சேர்த்து 9 லட்சுமிகள் என்பதை குறிக்கும் வகையில் தான் 9 முடிச்சு கொண்ட நோன்பு கயிறு கட்டிக்கொள்கிறாங்க. வயது மூத்த சுமங்கலிகள் கையால் நோன்பு கயிறு கட்டிக்கொள்றது இன்னும் சிறப்பு வாய்ந்த ஒரு விஷயமாகவும் சொல்லப்படுது. மேலுமே பூஜை செய்ய நல்ல நேரம் அப்படின்னு பார்த்தோமா, வரலட்சுமியை நினைத்து மனதில் முழு நினைவோட பக்தியோட சந்தோஷத்துடனும் பூஜை செய்கிறது இன்னும் சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுது. வரலட்சுமி பூஜைக்கு பார்த்தீங்களா சுமங்கலி பெண்களை அவசியமாக அழைத்து அவசியம். வரலட்சுமி விரதத்தை காலை தொடங்கினாலும் மாலையில் பூஜை செய்யலாம். மாலை நேரத்தில் வீட்டில் விளக்கேற்றி பூஜையை தொடங்குவது ரொம்ப ரொம்ப நல்லதாகவும் சொல்லப்படுது. வரலட்சுமி விரதத்தை ஒவ்வொரு ஆண்டுமே தவறாது அனுசரித்து வந்தாலே திருமணம் ஆகாதவங்களுக்கு விரைவில் திருமணமும், திருமணமான பெண்களுக்கு பார்த்திங்களா மாங்கல்ய பலமும் கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கையாகவே இருந்துட்டு வருது. மேலுமே நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் உண்டாகும் என்பது முழு நம்பிக்கையாகவும் சொல்லப்படுது. முழு மனதோடும் உற்சாகத்தோடும் வரலட்சுமி விரதம் இருந்தாலும் வீட்டில் வரலட்சுமி பூஜை செஞ்சு வழிபட்டாலுமே அந்த வீட்டில் மகாலட்சுமியோட அருளானது முழுமையாக நினைத்திருக்கும். அது மட்டும் இல்லாமல் வரலட்சுமி பூஜை அன்னைக்கு வீட்டில் லட்சுமி குங்குமம் வாசனை மலர்கள் அனைத்துமே நீங்கள் அர்ச்சனை செஞ்சு வழிபடுவதும் விளக்கு பூஜை செஞ்சு வழிபடுவதுமே ரொம்ப ரொம்ப சிறப்பாகவும் சொல்லப்படுது. பொருளாதார சிக்கல்கள், கடன் பிரச்சனைகள் இருந்தாலும் அது அனைத்துமே நீங்கிறதுக்கு இது ரொம்பவும் உகந்த நாளாகவும் சொல்லப்படுது. இந்த வழிபாடுகள் செய்வது ரொம்ப ரொம்ப உகந்ததாகவும் சொல்லப்படுது. வீட்டில் வழக்கமாகவே வரலட்சுமி விரதம் இருக்கிறவங்க மட்டும் இல்லாமல் புதிதாக வரலட்சுமி விரதம் இருக்க நினைக்கிறவங்களும் சரிங்க, இந்த விரதத்தை நிச்சயமாக மேற்கொள்ளுங்க. உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். மேலுமே இதனால் மகாலட்சுமியோட அருளால் வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம வரலட்சுமி விரதம் இருக்கிறதுனால என்னென்ன பலன்கள் கிடைக்கும், இந்த வரலட்சுமி விரதம் யாரெல்லாம் இருக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவல்களை தந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது போல் தகவல்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனை வந்து சென்றடையும். உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. ஜோதிட ரீதியான அனைத்து விதமான பிரச்சனைகளுக்குமே தீர்வு சொல்லப்படும்.
வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் வாட்ஸ்அப் நம்பர், ஜோதிடரோட நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை கொண்டு பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி பாருங்கள். கட்டாயம் உங்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். மேலுமே நீங்கள் வரலட்சுமி விரதம் இருப்பீங்களா? உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்கள் கூட கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. All views, thank you, welcome.